கர்த்தருடைய சித்தத்தின்படி வாழ்ந்து கர்த்தருடைய வழிகளில் நடந்து சுயத்தை சாகடித்தவர்களே இங்கு பிணத்திற்கு சமமாக சொல்லப்படுகிறது. அப்படிப்பட்டவர்களிடத்தில் தீர்க்க தரிசனத்தின் ஆவியானவர் வந்து இறங்கி அவர்களை ஆளுகை செய்து கொள்வார். பிணம் எங்கேயோ அங்கு கழுகு வந்து கூடும். நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. யோபு 39ஆம் அதிகாரம். கர்த்தர் யோபையாவிடம் பார்த்து பல கேள்விகளை கேட்கிறார். இதெல்லாம் உனக்கு தெரியுமா என்று கேட்கிறார். கர்த்தர் தம்முடைய வல்லமையை வெளிப்படுத்தும்படியாகவும் யோபையாவுக்கு ஞானம் சொல்லிக் கொடுக்கும்படியாகவும் ஞானத்தில் பெருக பண்ணவும் யோபையாவுக்கு சொல்வது போல இந்த பூமியில் இருக்கிற நமக்கு பல தலைமுறைகளாக ஆயிரம் ஆயிரம் வருடங்களாக நமக்கு சொல்லும்படியாகவும் இந்த காரியத்தை யோபையாவுக்கு கேள்விகளாக கேட்டிருக்கிறார். கர்த்தர் நம்மை எந்தளவாய் நேசிக்கிறார். பெருமை பல பாவங்களுக்கு அஸ்திபாரமாய் இருக்கிறது. அதனால் அந்த பெருமையை நம்மை விட்டு அகற்றும்படியாகவும் கர்த்தருடைய வல்லமையை புரிந்து கொண்டு நாம் சிறியவர்கள் என்பதை உணர்ந்து கொண்டு அதன் மூலம் கர்த்தருடைய ராஜ்யத்தை சேரும்படியாகவும் கர்த்தர் இந்த வேத பகுதிகளை நமக்கு கொடுத்திருக்கிறார். வரையாடுகள் ஈனும் காலத்தை, அதாவது வரையாடுகள் குட்டி போடும் காலத்தை உனக்கு தெரியுமா? அது உனக்கு கண்டுபிடிக்க முடியுமா என்று கேட்கிறார். அதாவது ஆடுகள் குட்டி போடும் காலத்தை நம்மால் கண்டுபிடிக்க முடியாது. அதன் வயிற்றின் அமைப்பை வைத்து நாம் சரியாக அதை புரிந்து கொள்ள முடியாது போல இருக்கிறது. அதனால் கர்த்தர் இப்படி கேட்கிறார். மான்கள் குட்டி போடும் விதத்தை அறிவாயா என்று கேட்கிறார். வரையாடுகள் எப்பொழுது குட்டி போடும் என்று உன்னால் கண்டுபிடிக்க முடியுமா? மான்கள் எப்படி குட்டி போடும் என்பதை உனக்கு தெரியுமா என்று கேட்கிறார். மான்கள் குட்டி போடுகிறதை நீ கவனித்திருக்கிறாயா? அவைகள் எப்பொழுது குட்டி போடும் என்று உன்னால் காலத்தை கவனித்து சொல்ல முடியுமா என்று கேட்கிறார். அப்படி என்றால் நம்மால் அது முடியாது, கர்த்தரால் முடியும். அவைகள் நொந்து குனிந்து தங்கள் குட்டிகளை போடும். வரையாடுகள் மான்கள் எல்லாம் குனிந்து தங்கள் குட்டிகளை போடும். அந்த குட்டிகள் வளர்ந்து பெரியதாகி காட்டிற்குள் சென்றுவிடும். தன் தாயை மறந்து அது சென்றுவிடும். இதற்கும் அதற்கும் சம்பந்தம் இல்லாதது போல அது ஓடி போய்விடும். அப்படிப்பட்ட அந்த மான்களும் அந்த குட்டிகள், மான் குட்டிகள், வரையாடுகள், அந்த குட்டிகள் பெரியதான பின்பு தங்கள் தாயினிடத்தில் மீண்டும் வராமலே போய்விடும். அப்படி கூட நடக்கும். இதெல்லாம் உனக்கு தெரியுமா என்று கேட்கிறார். காட்டு கழுதைகளை அவிழ்த்து விட்டவர் யார்? அவைகளை திரிய விட்டவர் யார்? அவைகளுக்கு வனாந்தரத்தையும் உவர் நிலத்தையும் வாசஸ்தலமாக கொடுத்தேன். அவைகள் எங்கும் சுற்றி திரியும். அந்த கழுதையை நாம் பயன்படுத்த முடியாது. அதை வைத்து எந்த காரியத்தையும் நம்மால் செய்ய முடியாது. அது மனிதனுக்கு அடங்காமல் அது சுற்றி கொண்டு திரியும். இப்படியெல்லாம் அதை திரிய விட்டது யார்? அதன் கட்டுகளை அவிழ்த்து இவ்வளவு சுதந்திரமாக அதை விட்டது யார் என்று கர்த்தர் யோபையாவை நோக்கி கேட்கிறார். பட்டணத்திற்குள் அந்த காட்டு கழுதைகள் வந்தாலும், பட்டணத்தின் சத்தத்தை, மனிதர்களின் சத்தத்தை கேட்டாலும் அதையெல்லாம் அலட்சியம் பண்ணும். அது பயப்படாது, அடங்காது. அப்படிப்பட்ட குணமுடையது. அவைகளை எல்லாம் அப்படி படைத்தவர் யார்? நான் தான் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அதன் பொருள் அதுதான். அது மலைகளிலே போய் தனக்கு தேவையான செடி கொடிகளை, பூண்டுகளை, அவைகள் அந்த இலைகளை எல்லாம் தேடி திரியும். இதுதான் காட்டு கழுதைகளின் இயல்பு என்று கர்த்தர் சொல்லுகிறார். காண்டாமிருகம் மிகவும் பலமுள்ளதாய் இருக்கிறது. அதன் பலம் மிகவும் பெரியது. அதனால் அதை நான் ஏரில் பூட்டி உழுது என் விவசாய வேலைகளுக்கு அதை நான் பயன்படுத்துவேன் என்று சொல்லுவாயா? காண்டாமிருகத்தை உன்னால் பயன்படுத்த முடியுமா என்று கர்த்தர் கேட்கிறார். மாடை நாம் பயன்படுத்துகிறோம், விவசாய வேலைகளுக்கு பயன்படுத்துவார்கள். அதை ஏர் உழுவதற்கும் நிலத்தை பண்படுத்துவதற்கும் வண்டிகளில் பலமான பொருள்களை, வெயிட்டான பொருள்களை எடுத்து வரவும் பல காரியங்களுக்கு வண்டிகளையும் பயன்படுத்துவார்கள், போக்குவரத்துக்கும் பயன்படுத்துவார்கள். ஆனால் காண்டாமிருகம் அதை விட, மாட்டை விட பலம் உள்ளதுதான். அதற்கு நீ இப்படி பயன்படுத்த உன்னால் முடியுமா? உன் பேச்சை கேட்டு அது வயல் வேலை உனக்கு செய்து கொடுக்குமா? மாடு செய்வது போல காண்டாமிருகம் உனக்கு கீழ்ப்படிந்து நடக்குமா என்று கர்த்தர் கேட்கிறார். அப்படி நடக்காது. அது மிகவும் பலமுள்ளதாய் இருக்கிறது என்று எண்ணி அதை நீ வேலை வாங்க முடியுமா? அது உன் பேச்சை கேட்டு உனக்கு அடங்கி நடக்குமா? உன் வயல்களில் விளைகிற விளைச்சலை அது நல்லபடியாக வீட்டிற்கு கொண்டு வந்து சேர்க்குமா? இரவு நேரங்களில் அது உன்னுடன் தங்குமா என்று இப்படியாக காண்டாமிருகம் இப்படி செய்ய முடியாது. மாட்டை விட பலமுள்ளதுதான், அதை நம்மால் பயன்படுத்த முடியாது, நமக்கு அடங்கி நடக்காது. அதை தான் கர்த்தர் கேட்கிறார். அப்படி என்றால் ஒவ்வொரு மிருகங்களுக்கும் அதன் சுபாவத்தை ஏற்படுத்தி கொடுப்பவர் கர்த்தரே. மாட்டுக்கு நம்முடன் இருக்கும்படியாகவும் நமக்கு கீழ்ப்படியும்படியாக அதற்கு சுபாவத்தை அதற்கு கொடுத்திருக்கிறார். காண்டாமிருகம் காட்டில் திரிவதற்காக அதற்குரிய சுபாவத்தை அதற்கு கர்த்தர் கொடுத்திருக்கிறார். இது கர்த்தரால் செய்த காரியம். கர்த்தரே இவைகளை திட்டமிடுகிறார். ஒவ்வொரு மிருகங்களின் குணாதிசயங்களையும் கர்த்தரே நியமித்திருக்கிறார். விஞ்ஞானத்தின்படி சொல்ல வேண்டும் என்றால் ஒவ்வொரு மிருகத்திலும் மனிதர்களிலும் இந்த உலகத்தில் இருக்கிற உயிர்களுக்கும் DNA coding எழுதியது கர்த்தரே. அந்த கோடிங்கின் படிதான் எல்லாம் நடக்கிறது. அதை நான் எழுதியவர் நான் தான் என்ற பொருளில் தான் இந்த வேத பகுதி கொடுக்கப்பட்டிருக்கிறது. இது உண்மைதான், சத்தியம்தான்.
கர்த்தரே இவைகளை நியமித்திருக்கிறார். அந்த DNA coding ரத்தத்தில் எழுதப்பட்டிருக்கிறது இப்படிதான் கர்த்தரே அதை எழுதியிருக்கிறார். ஒவ்வொரு மிருகமும் இந்தந்த சுபாவங்களில் இருக்க வேண்டும், இப்படிதான் செயல்பட வேண்டும் என்பதை நியமித்தது கர்த்தரே. அவரே சிருஷ்டிகர், அவரே உருவாக்கியவர், அவருக்கே சகல அதிகாரமும் இன்றும் இந்த பூமியில் உண்டு. தீக்குருவிகள் செட்டைகளை விரித்து வேகமாய் ஓடுவதும் நாரை பறப்பதற்கும் சமம் அல்லவா? அதன் வேகம் சமமாக இருக்கும். அதுபோல அப்படிப்பட்ட தீக்குருவிகள் அவ்வளவு வல்லமை இருந்தும் அது தன் முட்டைகளை மணலில் இட்டு முட்டையிட்டு அதை மிருகங்களோ மற்றவைகளோ அந்த முட்டைகள் உடைந்து விடும், தன்னுடைய குஞ்சுகள் இறந்து விடுமே என்ற நினைப்பு இல்லாமல், அந்த நினைவு இல்லாமல் அது அப்படியே போட்டுவிட்டு போய்விடும். அது தன் முட்டைகளை காக்காது. அப்படிப்பட்ட தீக்குருவிகளின் பிரயாசம், அது பட்ட வேதனை, அந்த முட்டையிடும் போது படுகிற அந்த வேதனையானது எதற்கும் பிரயோஜனம் இல்லை. அதற்கு தன் முட்டைகளின் மேல், தன்னுடைய சந்ததியின் மேல் அக்கறை இல்லை. அதற்கு கடவுள் புத்தியை, ஞானத்தை மறைத்து வைத்தார். வேத பகுதிகளை முழுவதும் கவனிக்கும் பொழுது காண்டாமிருகத்துக்கு பலத்தை கொடுத்தவரும் கீழ்ப்படியாமை என்கிற குணத்தை அதற்கு கொடுத்தவரும் கர்த்தரே. மாட்டுக்கு அதிக உழைப்பையும் கீழ்ப்படிதலையும் கொடுத்தவர் அவரே. காண்டாமிருகத்திற்கு கர்த்தர் அதிக பலனை கொடுத்திருக்கிறார், ஆனால் மனிதனுக்கு அது அடங்காது. இப்படி ஒவ்வொரு மிருகத்திற்கும் ஒவ்வொரு சுபாவத்தையும் அதன் குணாதிசயங்களையும் நிர்ணயித்து கொடுத்தது கர்த்தரே. அதை இங்கு கர்த்தர் வெளிப்படுத்துகிறார். அந்த DNA coding எல்லாம் எழுதியது நான் தான், நான் தான் சர்வ சிருஷ்டிகர், நானே உங்கள் தெய்வம் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அதன் பொருள்தான் இந்த விளக்கங்கள். தீக்குருவிகளுக்கு புத்தியை கர்த்தர் கொடுக்கவில்லை, அதனால் அது அப்படி செயல்படுகிறது. அது செட்டை விரித்து எழும்பும் போது குதிரை எதிரில் வந்தாலும் அதை கண்டு அஞ்சாது, பயப்படாது. அப்படிப்பட்ட பறவையாய் அது இருக்கிறது என்று வேதம் சொல்லுகிறது. குதிரைகள் அது மிகுந்த பலம் உள்ளது, அது எதற்கும் பயப்படாது. குதிரைகள் தன்னுடைய தொண்டையினால் கனைக்கும் அந்த சத்தம் மகா பெரியது. குதிரைகள் எக்கால சத்தத்திற்கும் அஞ்சாது, அது பூமியை கீறி கொண்டு புறப்பட்டு போகும். அது யுத்த வீரர்களின் ஆயுதங்களின் சத்தங்கள் ஒன்றோடொன்று மோதும் போது, ஒருவருக்கொருவர் சண்டையிடும் போது அந்த சத்தம் வரும். அந்த யுத்தத்தின் சத்தத்தை கேட்டுவிடும்.
அந்த யுத்தத்தின் சத்தத்தை கேட்டு கூட அது பயப்படாது. குதிரைக்கு குமரலை அதன் தொண்டையில் நீ வைத்தாயா என்று கர்த்தர் கேட்கிறார். குதிரைக்கு அதன் தொண்டையில் குமுறலை வைத்தாயா? அதை ஒரு வெட்டுக்கிளியை மிரட்டுவது போல உன்னால் மிரட்ட முடியுமா என்று கர்த்தர் கேட்கிறார். குதிரைகளுக்கு வீரியத்தை கொடுத்தது யார்? நீதான் கொடுத்தாயா என்று கேட்கிறார். தூரத்தில் இருந்து போர் வீரர்கள் யுத்தத்தின் சத்தத்தை கேட்டால் அந்த குதிரையானது இங்கிருந்தே மோப்பம் பிடிக்கும். யுத்தம் அங்கு நடக்கிறது என்று தெரிந்து கொள்ளும். அது எந்த சத்தத்திற்கும் அஞ்சாது. படை வீரர்களின் ஆயுதங்களின் மோதல்களுக்கு, அந்த மோதல்களின் சத்தத்திற்கு அஞ்சாது. படை வீரர்களின் ஆர்ப்பரிப்புக்கு அஞ்சாது. எதை கண்டும் பயப்படாமல் அது நிகி என்று கனைத்து கொண்டு அது அப்படியே புறப்பட்டு போகும். அப்படிப்பட்ட குதிரையானது பலமுள்ளதாய் இருக்கிறது. அதற்கு பயம் என்றால் என்னவென்று தெரியாது. குதிரை பயப்படாது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த காரியங்கள் எல்லாமே வேதத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இத ஒரு பொருளா இருக்கிறது. இதற்கு மறுபொருளும் உண்டு. அதாவது இங்கு குதிரை என்று சொல்லப்பட்டிருக்கிறது கர்த்தருடைய சேனைக்கு உவமையா இருக்கிறது. கர்த்தருடைய சேனையானது, அதாவது நாம் கர்த்தருடைய பிள்ளைகள் எப்பொழுதும் பயப்படாமல் இருக்க வேண்டும். எவ்வித பயத்திற்கும் இடம் கொடுக்க கூடாது. கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தை தவிர, ஏசாயா 41:2 சொல்லப்பட்டிருக்கிறது படி, கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தை தவிர வேறு எந்த பயத்திற்கும் நாம் இடம் கொடுக்க கூடாது. எந்த மனிதர்களுக்கோ, எந்த சூழ்நிலைகளுக்கோ, எந்த விஷயத்திற்கோ, மரணத்திற்கோ, நோய் நொடிகளுக்கோ, எந்தவித அதிகாரங்களுக்கோ, எந்தவித போராட்டங்களுக்கோ, எந்தவித சூட்சுமங்கள், வஞ்சகங்கள் இவைகள் இதை செய்து விடுவார்களோ என்றெல்லாம் பயப்படக்கூடாது. கர்த்தருடைய பிள்ளைகள் இப்படிப்பட்ட குதிரையை போல வீரம் உள்ளவர்களாக, தைரியம் உள்ளவர்களாக இருக்க வேண்டும். கர்த்தருக்காக நாம் யுத்தம் செய்ய வேண்டும். நாம் நம்முடைய நிலையில் தவறாமல் இருக்க வேண்டும். கர்த்தர் தம்முடைய சேனையை குதிரையை போல இருக்க வேண்டும் என்று நம்மை ஆயத்தப்படுத்த, அதை போல ஆயத்தப்படுத்தவே கர்த்தர் விரும்புகிறார். இது தேவ சித்தமா இருக்கிறது. இந்த இடத்தில் குதிரையின் சுபாவங்களாக என்ன சொல்லப்பட்டிருக்கிறதோ அதெல்லாம் நமக்கும் தேவை. இசை காலத்தில் வாழ்கிற கர்த்தருடைய சேனையானது இப்படியாக இருக்க வேண்டும் என்ற இன்னொரு பொருளும் இங்கு கிடைக்கிறது. ராஜாளி தெற்குக்கு எதிராக பறக்கிறது. அது உன் புத்தியினாலே அப்படி பறக்கிறதா? நீதான் அதற்கு புத்தியை சொல்லிக் கொடுத்தாயா என்று கர்த்தர் யோபுவிடம் கேட்கிறார். யோபு ஐயாவிடம் அவர் கேட்கிற கேள்விகள் எல்லாம் நீ செய்தாயா என்று கேட்கிறார். அப்படி என்றால் கர்த்தரே இதை செய்தார் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். கர்த்தரே ராஜாளிக்கு ஞானத்தை கொடுத்திருக்கிறார். அவர் தெற்குக்கு நேராக அது பறந்து போகும்படி அதற்கு ஞானத்தை கொடுத்திருக்கிறார். உன் கற்பனையினாலே உன்னுடைய கற்பனையினாலே கழுகு உயரத்தில் பறந்து கன்மலையின் மேல் சென்று அங்கு தன் கூட்டை கட்டுமா? உன்னுடைய கற்பனையினால் அது செய்கிறதா என்று கர்த்தர் கேட்கிறார். அப்படி என்றால் கர்த்தரே இப்படி ஒரு கழுகை படைக்க வேண்டும் என்று கற்பனை செய்து அவரே அதை உண்டாக்கினார். அவரே அதற்கு திட்டமிடுதலை கொடுத்திருக்கிறார். இப்படிதான் வாழ வேண்டும் என்கிற அந்த வரைமுறை, வாழ்க்கை முறையை, லைஃப் ஸ்டைலை அந்த கழுகுக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார். எல்லா உயிரினங்களுக்கும் கர்த்தரே இவைகளை செய்கிறார் என்பதே இதன் பொருள். அப்படி என்றால் கர்த்தர் தான் எல்லாவற்றிற்கும் ஞானத்தையும் புத்தியையும் கொடுத்து வழி நடத்துகிறார். சகல ஜீவராசிகளையும் சிருஷ்டித்த சிருஷ்டிகர்த்தா, உண்டாக்கினவர், படைத்தவர் கர்த்தரே. அதுதான் இந்த இடத்தில் நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. கழுகு அப்படி உயரத்தில் கன்மலையின் மேல் கூட்டை கட்டி அது அங்கே குடியிருக்கும். அது மேலே இருந்து, தூரத்தில் இருந்து தன் இரையை கவனித்து பார்த்து கண்டுபிடிக்கும். மிருகங்களின் பூச்சிகளின் ரத்தத்தை அந்த கழுகின் குஞ்சுகள் குடிக்கும். பிணம் எங்கேயோ அங்கு கழுகு சேரும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இதற்கு இன்னொரு பொருளும் உண்டு. பிணம் எங்கேயோ அங்கு கழுகு சேரும். செத்த பொருள்களை, செத்த உயிரினங்களை கழுகுகள் தின்றுவிடும். இது நமக்கு எல்லாம் தெரிந்த காரியம்தான் என்றாலும் இதற்கு இன்னொரு பொருளும் உண்டு. அதாவது கழுகு என்பது பரிசுத்த ஆவியானவர், கடைசி காலத்தில் தீர்க்க தரிசனத்தின் ஆவியானவரையும் குறிக்கும். பிணம் என்று சொல்லும் போது சுயத்துக்கு மரித்த மனிதன், அதாவது கர்த்தருடைய பிள்ளைகள் தங்கள் சுய விருப்பத்தின்படி நடக்காமல், அது நல்லதோ கெட்டது என்று ஆராயாமல் கர்த்தருடைய சித்தம் இன்னதென்று அறிந்து, அது எல்லாமே நன்மையானதுதான். கர்த்தருடைய சித்தம் எப்பொழுதும் தவறாய் இருக்காது. அப்படி இருக்க கர்த்தருடைய சித்தத்தின்படி வாழ்ந்து கர்த்தருடைய வழிகளில் நடந்து தன்னுடைய சுய விருப்பத்தை சாகடித்த பிணத்தை போன்ற, அதாவது சுயத்தை சாகடித்தவர்களே இங்கு பிணத்திற்கு சமமாக சொல்லப்படுகிறது. அப்படிப்பட்டவர்களிடத்தில் தீர்க்க தரிசனத்தின் ஆவியானவர் வந்து இறங்கி அவர்களை ஆளுகை செய்து கொள்வார். பிணம் எங்கேயோ அங்கு கழுகு வந்து கூடும். கர்த்தர் வந்து நம்மை ஆளுகை செய்து வழி நடத்துவார் என்கிற இன்னொரு பொருளும் இங்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. சர்வ வல்லமை உள்ள தேவன் எப்படிப்பட்டவர் என்பதையும், நாம் எப்படிப்பட்டவர்கள், நாம் எவ்வளவு சிறியவர்கள் என்பதையும் நமக்கு உணர்த்தும்படியாக இந்த வேத பகுதிகளை நமக்கு கொடுத்திருக்கிறார். இதன் தொடர்ச்சியை அடுத்த செய்தியில் பார்க்கலாம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. மாரநாதா.